வாருங்களம்மா, உங்களது கருத்துரையை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நன்றி அம்மா, நன்றி. தமிழை வணங்குகின்றேன். இந்த நிகழ்விற்கு இந்த நிகழ்வினை மிகச் சிறப்பான முறையில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற, நடாத்தி கொண்டிருக்கின்ற அமுதா அம்மா அவர்களுக்கும், இதற்கு முன்பு பேசிய ஆனந்தி அம்மா அவர்களுக்கும் மற்றும் இந்த இணையத்தில் உள்ள அனைத்து தமிழ் சுவைஞர்களுக்கும், கானத்தை கேட்பதற்காக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நிகழ்வில் மிகச் சிறப்பான ஒரு அதிகாரம் செய்நன்றி அறிதல். இதில் அம்மா அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு அழகிய ஒரு குறளை எடுத்துட்டு பேசினாங்க. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்றாவது குறளானது பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. அதாவது இதுக்கு என்ன பொருள் சொல்றாங்கன்னா, பயனை கருதாதவர் செய்த உதவியினுடைய நன்மையை ஆராய்ந்தால் அதனுடைய நன்மை கடலை விட அளவினால் மிகப்பெரியது அப்படிங்கிறது புலியூர் கேசிகன் ஐயா அவர்களுடைய உரையாக இருக்கின்றது. அதாவது இந்த பயன்தான் கிடைக்கும்னு ஆராயாம ஒருவன் எப்பொழுது உதவி செய்கின்றானோ அந்த உதவியினுடைய தன்மையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது கடலை விட மிகப்பெரியதாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான் யோசிச்சு வச்ச அந்த ஒரு சிந்திச்சு வச்ச ஒரு செயலை தான், ஒரு எண்ணத்தை தான் வந்து அம்மா அவர்கள் சொல்லிட்டாங்க. அது வந்து சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு உதவி. ஏன்னா ஒரு ஒரு குவளை தண்ணீர் கொடுக்குறோம் அப்படின்ற போது ஒருவருக்கு ஒரு குவளை தண்ணீருங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. சாதாரண நேரத்தில் ஒரு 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 குவளை தண்ணீர் கொடுத்தோம்னா அது ஒரு மிகப்பெரிய உதவியெல்லாம் இல்லை. ஆனால் அதுவே ஒரு பாலைவனத்தில் நாக்கு வறண்டு உயிர் போகக்கூடிய தருவாயில் உள்ள ஒருவனுக்கு அந்த ஒரு குவளை நீரானது எவ்வளோ பெரிய உதவி. அப்போ உதவி என்பது என்ன செய்கின்றோம் என்பதெல்லாம் அல்ல, உதவி என்பது எவ்வளவு செய்கின்றோம் என்பதும் அல்ல, உதவி என்
அப்பா ஒரு ட்ரெஸ் பைசாமி இந்த பாரு, அப்பா ஒயிட் ஷர்ட் அயன் பண்றாருன்னா
உதவி என்பது யாருக்கு செய்கின்றோம் என்பதும் அல்ல, உதவி என்பது எப்போது செய்கின்றோம் என்பதை பொறுத்து தான். மிக மிக அவசியமான ஒரு நேரத்தில் செய்யப்படுகின்ற உதவி இந்த உலகை விட மிகப்பெரியது அப்படிங்கிறது நிறைய அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. உதவி செய்ய உதவி செய்தவனுக்கு வேணும்னா அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் உதவி பெற்றவனுக்கு அது சரியான காலமாக இல்லைன்னா அதனால எந்த பயனுமே இல்லை. ஸோ அப்போ அது அதுக்கான ஒரு நேரத்தில் இந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர்லாம் என்ன சொல்றாருன்னா, ஒருவனுக்கு இறுதி வந்த காலத்தில் செஞ்ச உதவி பெரிதாக நினைக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக மருத்துவமனையில் போய் ரொம்ப முடியாமல் கிடக்கிற ஒருத்தனுக்கு தான் பார்த்து உதவி செய்யணும் அப்படின்லாம் இல்லை.
அப்படியே அக்கா பூரா.
இறுதிங்கிறது வந்து இக்கட்டான சமயம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதில் மிக அழகாக சங்க காலத்தில் ஒரு மன்னன் இருந்தான். அவனுடைய பேர் வந்து கணைக்கால் இரும்பொறை. அவன் ஒரு அரசன். அதே சமயம் சங்க இலக்கியங்களில் பாடல்கள்லாம் பாடக்கூடியவன். அவன் வந்து ஒரு பாடல் பாடுறான். குழவி இறப்பினும் ஊன்தடி பிறப்பினும் ஆளன்று என்று வாளில் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்படுத்து இரிய கேளல் கேலி வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வை.
ஏன் பாப்பா ஏதாவது தண்ணி குடிச்சிருக்க? ஏய், இதெல்லாம் ஏன்
அம்மா அந்த கொஞ்சம் மைக்கு மட்டும் ஆஃப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஏன் எடுத்து